ஓம் நம் கணபதியே நம. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரமா, இந்த கிளைமேட்டுக்கு சூடாக பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும், செய்து தெரியாமா கேட்டார் கணவர் ராஜா. சரிங்க, நீங்களே இன்னைக்குத்தான் சீக்கிரம் ஆஃபீஸிலிருந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இதோ ஐந்து நிமிஷம் என்றாள் ரமா. என்னங்க வாழைக்காய் பஜ்ஜி போடவா கேட்டாள் ரமா. ஹைய்யா அம்மா பஜ்ஜி போடுறாங்க சூப்பர் என்றபடியே ஸ்கூலிலிருந்து வந்தனர் மகன் மகேஷும் மகள் மாலாவும். மா சான்ஸே இல்லைம்மா, சூப்பர் டேஸ்ட்மா, பஜ்ஜி டேஸ்ட் வேற லெவல்மா என்றான் மகன் மகேஷ். ஆமா ரமா, தேங்காய் சட்னிக்கும் பஜ்ஜிக்கும் டேஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு என்றார் கணவர் ராஜா. அப்புறம் எங்க அம்மாவை என்னென்ன நினைச்சிட்டீங்க என்று சொன்னாள் மகள் மாலா. நவராத்திரி கொலு நாளையிலிருந்து ஆரம்பம், நாம வைக்கலாம் அம்மா கேட்டாள் மகள் மாலா. கொலு வச்சு நமக்கு பழக்கம் இல்லையேம்மா என்றாள் ரமா. பா நீங்க சொல்லுங்கப்பா என்றான் மகன் மகேஷ். சரி, குழந்தைங்க ஆசைப்படுறாங்க ரமா. என் ஃப்ரெண்ட் பாலா இப்போ புதுசா கொலு பொம்மை கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அவனுக்கு கால் பண்ணி சொன்னா தேவையான கொலு பொம்மைகள் அனுப்பிடுவான் ரமா. அப்புறம் எக்ஸ்ட்ரா வேலைக்கு வேலைக்காரி வேலம்மா, தோட்டக்காரன் தாமு எல்லாரையும் கூட வச்சுக்கோ, தேவையான வேற யாரையும் கூப்பிட்டுக்கோ ரமா, சரியா என்று கேட்டார் ராஜா. சரிங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க என்றாள் ரமா. ஹை ஜாலி ஜாலி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கூப்பிடுவேன் என்றாள் மாலா. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுவேன் என்றான் மகேஷ். ஓகே ஓகே, எல்லாரும் வரட்டும். என்னங்க, நம்ம பக்கத்து வீட்டு பத்மாக்கா வெரைட்டி ரைஸ் எல்லாம் சூப்பராக சமைப்பாங்க, அவங்களை நைவேத்தியம் செய்ய கூப்பிட்டுக்குவாங்க கேட்டாள் ரமா. சரி ரமா, உன் இஷ்டம், பத்மாக்காவை கூப்பிட்டுக்கோ என்றார் ராஜா. முதல் நாள் சர்க்கரை பொங்கல் சுண்டல், அடுத்த நாள் புளியோதரை பருப்பு சுண்டல் என்று ஒன்பது நாட்களுக்கும் பிரசாத வகைகள் எழுதி வைத்தனர் மகன் மா மகேஷும் மகள் மாலாவும். அதற்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம பலசரக்கு கடையில் சொல்லிடுதம்மா, அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்கம்மா என்றார் ராஜா. சரிங்க, அப்படியே செய்றேங்க என்றாள் ரமா. வீடே விழாக்கோலம் பூண்டது. ஹால் டெக்கரேஷன்ஸ், கொலு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ராஜா ஃப்ரெண்ட் பாலா ஆட்களை வைத்து சிறப்பாக செய்து கொடுத்தார். என்னங்க, நாம ஃபர்ஸ்ட் டைம் கொலு வைக்கிறோம், வெறுமனே பொங்கல் சுண்டல் தந்தா நல்லா இருக்காதுங்க. நாம சுமங்கலிகளுக்கு பிளவுஸ் பீட், தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வைத்து தர எவசில்வர் தாம்பாளம் வாங்கணுங்க என்றாள் ரமா. ஓகே, எல்லாமே வாங்கிடுறேன் ரமா, இப்பவே கடைக்கு போய் வாங்கி வந்துடுறேன் ரமா என்று சென்றார் ராஜா. கொலு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குல்ல அம்மா என்றனர் மகள் மாலாவும் மகன் மகேஷும். நம்ம வீட்டு கொலுவுக்கு வர்றவங்க அசந்து போகணும்ல என்றான் மகேஷ். அடடே, கொலு வச்சிருக்கிறீங்களே ரமா, சொல்லவே இல்லையே கேட்டுக்கொண்டே வந்தாள் ரமாவின் தோழி பாமா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.